வணக்கம் மக்களே, welcome back to S P Talkies. நான் உங்கள் எஸ்பி. இன்னைக்கு பிக் பாஸ் வீடே ரணகலமா இருக்குன்னே சொல்லலாம். குறிப்பா சொல்லணும்னா, இத்தனை நாளா நான் ரொம்ப நல்லவன், எனக்கு கோவமே வராது, நான் ஒரு அமைதிப்படை அப்படின்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருந்த விக்ரமோட முகத்திரைய ஒரே நாள்ல சும்மா சுக்குநூறா உடைச்சு எரிஞ்சிருக்காங்க நம்ம திவ்யா. ஆமாம், இன்னைக்கு வீடியோல நாம எதை பத்தி பேச போறோம்னா, சோஷியல் மீடியா முழுக்க விக்ரம் மேல மக்கள் எவ்வளவு கோவமா இருக்காங்க, திவ்யா எப்படி விக்ரமோட ரியல் ஃபேஸ், அதாவது உண்மையான முகத்தை வெளியில கொண்டு வந்தாங்க அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது எஸ்பி டாக்கீஸின் அதிரடி பார்வை. முதல்ல நாம கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த வாரம் நடந்த நாமினேஷன் ப்ராசஸ். இத்தனை நாளா விக்ரம் வந்து ஒரு சாதுவான ஆளு, நியாயவாதி அப்படின்னு நம்பிட்டு இருந்த நிறைய பேருக்கு நேத்து எபிசோட் ஒரு பெரிய ஷாக். மக்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாலே தெரியுது விக்ரம் மேல எவ்வளவு கடுப்புல இருக்காங்கன்னு. ஒரு கமெண்ட்ல ஒருத்தர் ரொம்ப சரியா சொல்லியிருக்காரு, வன்ம குடோன் பக்ரம் விக்ரம் அப்படின்னு. இது சாதாரண வார்த்தை இல்லைங்க. ஏன்னா திவ்யா ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கும்போது அதை எதிர்த்து வாதாட வேண்டியது நியாயம். ஆனா விக்ரம் என்ன பண்ணாரு? வார்த்தைகளை விட்டாரு. கேட்கவே ரொம்ப கடினமான வார்த்தைகளை விக்ரம் பயன்படுத்துறார் அப்படின்னு நிறைய மக்கள் ஃபீல் பண்றாங்க. திவ்யா பண்ணதுல ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி இருக்குன்னு தான் சொல்லணும். அவங்க வேணும்னே விக்ரம சீண்டி அவரோட பொறுமையை இழக்க வச்சு, இதோ பாருங்க, இவர் தான் உண்மையான விக்ரம் அப்படின்னு உலகுக்கு காட்ட நினைச்சாங்க. அதுல திவ்யா நூறு சதவிகிதம் ஜெயிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா விக்ரம் நேத்து நடந்துகிட்ட விதம், அவர் பேசின அந்த டோன், பாடி லாங்குவேஜ் எல்லாமே அட இவருக்கா இவ்ளோ திமிரு அப்படின்னு கேட்க வச்சிருச்சு. இன்னொரு முக்கியமான விஷயத்த மக்கள் கவனிக்கிறாங்க. அதாவது விக்ரம் வந்து மத்தவங்களோட பர்சனல் விஷயத்த பேசுவாராம், திவ்யாவோட அண்ணனை பத்தி பேசுவாராம். ஆனா அவர் ஃபேமிலிய பத்தியோ அல்லது அவரோட மனைவிய பத்தி சின்னதா ஒரு பேச்சு வந்தா மட்டும் இவருக்கு ஏன் இவ்ளோ கோபம் வருது? இது என்ன நியாயம்? ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டு தனக்குன்னு வரும்போது மட்டும் பத்திரகாளியா மாறுறது என்ன நியாயம் அப்படின்னு திவ்யா ரசிகர்கள் கேள்வி கேட்கறாங்க. அது மட்டும் இல்ல, இன்னொரு கமெண்ட்ல ஒருத்தர் ரொம்ப ஷார்ப்பா ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. அதாவது ஆண்கள் கிட்ட சண்டை போடும்போது, குறிப்பா எஃப்ஜே கிட்ட சண்டை வரும்போது அழுதுட்டு சாரி கேட்ட விக்ரம் ஒரு பொண்ணுன்னு வரும்போது மட்டும் ஏன் இவ்ளோ ஆக்ரோஷமா ஏறி வர்றாரு அப்படின்னு. இது உண்மையான ஆண்மைக்கு அழகான்னு கேக்குறாங்க. திவ்யா ஒரு பெண்ணா இருந்து தனி ஆளா நின்னு விக்ரமோட அந்த போலி முகத்தை கிழிச்சிருக்காங்க. விக்ரம் பேசுனது கரெக்டுன்னு ஒரு சில பேர் சொன்னாலும் பெரும்பான்மையான மக்கள் சொல்றது என்னன்னா, நீ சொல்ற பாயிண்ட் கரெக்டா இருந்தாலும் நீ யூஸ் பண்ற வார்த்தைகள் ரொம்ப மோசம் விக்ரம். இதுதான் இப்போ ட்ரெண்டிங். திவ்யா அந்த இடத்துல தெளிவா இருந்தாங்க. அவங்க விக்ரம பேச விட்டு வேடிக்கை பார்த்தாங்க. விளைவு, விக்ரம் தன்னோட சுயரூபத்தை தானே காட்டிக்கிட்டாரு. நடிப்பு அரக்கன் அப்படின்னு மக்கள் அவரை சும்மா வச்சு செய்றாங்க. சோ இத்தனை நாள் அமைதியா இருந்து நல்லவர் வேஷம் போட்ட விக்ரம ஒரே அடியா வக்ரமாக்கின பெருமை திவ்யாவையே சேரும். திவ்யா மேல தப்பு இருக்குன்னு சொல்றவங்களுக்கு ஒரே பதில் தான், திவ்யா ஒரு கேம் பிளேயர், அவங்க கேமை கரெக்டா ஆடுறாங்க. ஆனா விக்ரம் அவர் தன்னோட குணத்தையே மாத்திக்கிட்டு ஆடுறாரு. அதுதான் இப்போ வெட்ட வெளிச்சமா தெரியுது.
கண்டிப்பா இந்த வாரம் நம்ம மக்கள் செல்வம் விஜய் சேதுபதி சார் எபிசோட்ல இதுக்கான ஒரு தரமான சம்பவம் இருக்குன்னு நம்புவோம். அவர் விக்ரமோட இந்த அநாகரிகமான பேச்சை கண்டிப்பா தட்டி கேப்பார்னு எதிர்பார்க்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி மக்களாகிய நீங்க சொல்லுங்க, திவ்யா பண்ணது ஸ்ட்ராட்டஜியா இல்ல விக்ரம் பண்ணது ஓவர் ரியாக்ஷனா? விக்ரமோட இந்த வார்த்தைகளை நீங்க ஏத்துப்பீங்களா? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிக் பாஸ் பத்தின அப்டேட்ஸ், சினிமா செய்திகள்னு எல்லாத்தையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம SP Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.